எங்கள் தினசரி அப்பம். அவர் உமது மனவிருப்பத்தின்படி உமக்குத் தந்தருளி உமது ஆலோசனைகளையெல்லாம் நிறைவேற்றுவாராக. சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டுள்ளது. நீ கேட்பது அனைத்தையும் நான் செய்து முடிப்பேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து அங்கலாய்த்து போராடி கொண்டிருக்கிறீர்களா? இந்த நாளிலும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் இன்னும் நடக்கவில்லையே என்று கலங்க வேண்டாம். தாமதங்கள் உங்களை வருத்தப்படுத்தி கொண்டிருக்கலாம். சோர்ந்து போகாதீர்கள். மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாட்கள் இதோ வருகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவரையே நம்பி இருக்கிற உங்களை ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். உங்களுடைய வேண்டுதல் உங்களிடத்தில் வந்து சேரும். விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள். தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமேன்.